செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிகள் சுட்டுக்கொலை, காவல்துறையினரை சுட முயற்சித்த நிலையில் சம்பவம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் தீர்வை எதிர்பார்க்க முடியாது, தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையை வலியுறுத்திய ஸ்ரீதரன். வெடுக்குநாரி ஆலய நிர்வாகத்திடம் காவல்துறையினர் விசாரணை, சிவராத்திரி தின ஏற்பாடுகள் குறித்தும் விளக்கம். மொழியை வைத்து நாட்டை பிரிக்கும் மோடி, ஹிந்தி திணிப்புக்கு சீமான் காட்டம். கமாசினால் விடுவிக்கப்படவுள்ள 6 பணைய கைதிகளில் 5 விடுவிப்பு, பலஸ்தீன கைதிகளும் பரஸ்பரம் விடுதலை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் அண்மை காலமாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு தொடர்பாக கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். மட்டக்குழி காக்கைதீவு கடற்கரை பகுதியில் இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்குள் வைத்து நேற்று இரவு 9 மணியளவில் சசிகுமார் என்ற 38 வயது நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். உந்துருளியில் வந்த 2 நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட உந்துருளி மற்றும் துப்பாக்கியும் காவல்துறையினர் பறிமுதல் செய்திருந்தனர். இதனையடுத்து சந்தேக நபர்கள் மறைத்து வைத்திருந்த ஏனைய ஆயுதங்கள் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததை அடுத்து அவர்கள் ஆயுதங்களை மறைத்து வைத்த பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்கள் காவல்துறை அதிகாரிகளின் துப்பாக்கிகளை பறித்து அவர்களை சுட முயன்ற நிலையில் காவல்துறையினர் மேற்கொண்ட பதில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 2 சந்தேக நபர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்கள் பிரியந்தலையைச் சேர்ந்த அருண மற்றும் மட்டக்களப்பு முகத்துவாரம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக கொட்டாஞ்சேனை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பிலான இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகளை திசை திருப்பும் நோக்கில் பல்வேறு முயற்சிகள் பாதாள உலக குழுக்கள் மூலம் முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் DWRP Seneviratne தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நாட்டில் ஸ்திரமற்ற நிலையொன்றை ஏற்படுத்த அரசாங்கம் ஒருபோதும் அனுமதி அளிக்காது என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் அண்மை காலமாக அதிகரித்துள்ள துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டு மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று சனிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போதே ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்களுக்கிடையில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதையே கடந்த சில நாட்களாக இடம்பெறும் சம்பவங்கள் வெளிக்காட்டுகின்றன என்றும் இந்த முரண்பாடுகள் ஏற்பட பல்வேறு காரணிகள் உள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் TWRP Seneviratne தெரிவித்தார். அவர்கள் பெறும் தரகு பணம், போதைப்பொருள் உட்பட அரசியல் தொடர்புகளும் உள்ளதாக தெரிவித்தார். பாதாள உலக குழுக்கள் செயற்படுவதற்கு அரசியல் தொடர்புகள் உள்ளமையினால் தற்போது சில சம்பவங்கள் உக்கிரமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களை இயக்குபவர்கள் அதிகமாக வெளிநாடுகளில் உள்ளதாகவும் இது தொடர்பில் உரிய அரசுகளுடன் கலந்துரையாடி சந்தேக நபர்களை உள்நாட்டு அழைத்து வரும் அதிகாரம் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டதற்கமைய இதுவரை 9 சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர் என அவர் கூறினார். கடந்த காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்த விசாரணைகளை தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள நிலையில் சில குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சில சம்பவங்கள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இறுதிக்கட்டம் வரை கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் TWRP Seneviratne தெரிவித்தார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அந்த விசாரணைகளை திசை திருப்பும் நோக்கிலும் நாட்டில் ஸ்திரமற்ற நிலையை ஏற்படுத்தவும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டோம் என்றும் இவ்வாறு விசாரணைகளை திசை திருப்ப முற்படுபவர்கள் தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கூறினார். அவர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் TWRP Seneviratne தெரிவித்தார்.
இலங்கையில் 58 பாதாள உலக கும்பல்கள் செயல்படுவதாகவும் அவற்றிற்கு சுமார் 1400 பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டு 75 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 18 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதுடன் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 5 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் திட்டமிட்ட குற்ற செயல்களின் தலைவர் கனேமுள்ள சஞ்சீவ கம்பகா நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொல்லப்படுவார் என்ற தகவல் முன்னர் கிடைக்கப்பெற்றிருந்தது என ஸ்ரீலங்கா பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளுக்கு கடந்த காலத்தில் அரசியல் ஆதரவு இருந்தது. அதனால் அவர்களை காவல்துறையில் கூட இணைத்துக் கொண்ட சந்தர்ப்பங்கள் இருந்தன. பாதாள உலக குழுக்களுக்கு தற்போது அரசியல் ஆதரவு இல்லாது போயுள்ளது. தமது செயற்பாடுகளை செய்ய முடியாது என்பதால் அவர்கள் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ளனர். அதனால் அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து செயற்படுகிறார்கள். 58 பாதாள உலக குழுக்களை நாம் அடையாளம் கண்டு கொண்டுள்ளோம். அந்த குழுக்களில் 1400 பேர் வரையில் உள்ளனர். இந்த குழுக்களின் தலைவர்கள் வெளிநாடுகளில் இருந்து செயற்படுகிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு 75 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களும் 18 கத்திக்குத்துச் சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 17 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களும் 5 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்களின் பின்புலத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ காவல்துறையினர் அல்லது இராணுவத்தினர் உட்பட பாதுகாப்பு துறையினரின் ஆதரவு இருந்துள்ளது. இவர்களை இலகுவாக அடையாளம் காண முடியும். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் T56 ரக துப்பாக்கிகள் உட்பட பல ஆயுதங்களை கைப்பற்றியுள்ளோம். காவல்துறையினரின் செயற்பாடுகளுக்கு தற்போது எவ்வித அரசியல் அழுத்தங்களும் இல்லை. கடந்த காலத்தில் எவ்வாறு இருந்தது என அனைவருக்கும் தெரியும். சர்வதேச ஆதரவுடன் குற்றவாளிகளை பிடிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அதேபோல சிறைச்சாலைகளில் இருந்து செயல்படுத்தப்படுகின்ற குற்றச்செயல்கள் குறித்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சில சந்தேக நபர்கள் படகுகள் மூலம் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்கள் தொடர்பில் கடற்படையினருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பாதாள உலக குழுக்களுக்கு செயற்பட முடியாது போயுள்ளதால் வெளிநாடுகளுக்கு சென்று வழிநடத்த முற்படுகிறார்கள். பல ஆயுதங்கள் சமூகத்தில் உள்ளன. அவற்றை பெற்றுக்கொள்ளும் முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் இவை தொடர்பில் ரகசியமான தகவலை 1997 என்ற இலக்கத்துக்கு வழங்க முடியும். T56 ரக துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் தொடர்பில் தகவல் வழங்கினால் 10 லட்சம் ரூபாய் வரை பரிசை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த செயற்பாடுகளுக்கு பொதுமக்களின் ஆதரவு அவசியமாகும். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு நடத்தப்பட்ட விசாரணைகளில் 13 T56 ரக துப்பாக்கிகள், 15 ரிவால்வர்கள், 21 கை துப்பாக்கிகள், 7512 போர துப்பாக்கிகள், 7 உட்பட பல துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதே நேரம் திட்டமிட்ட குற்றச்செயல்களின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கம்பஹா நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொல்லப்படுவார் என்ற தகவல் முன்னரே கிடைத்திருந்தது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பு கணேமுல்ல சஞ்சீவ கம்பஹா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவிருந்தார். ஆனால் அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பஹா பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து கணேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாமல் சாட்சியங்களின் தொழில்நுட்ப பரிசோதனையை நடத்துமாறு நீதவானிடம் நாம் தெரிவித்திருந்தோம்.
இலங்கை முழுவதும் இடம்பெற்று வரும் கொலை சம்பவங்களை நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் அதிகரித்துள்ள துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
இலங்கையில் கொலை கலாச்சாரம் மீண்டும் தலை தூக்கியுள்ள நிலையில் நாட்டு மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளினதும் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதனால் சமூகத்தில் அனைவரும் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று தெரிவித்தார். பிள்ளைகள் மற்றும் ஒட்டுமொத்த சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்யும் முறையான வேலை திட்டத்தை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் எனவும் நீதிபதிகளினதும் சட்டத்தரணிகளினதும் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். எனவே அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் காங்கேசம் துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இன்று மதியம் 12:15 மணியளவில் காங்கேசன்துறையை சென்றடைந்து சிவகங்கை கப்பலானது மீண்டும் 1:30 மணியளவில் நாகப்பட்டினம் நோக்கி பயணித்துள்ளது. கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் இரு நாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாசாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த கப்பல் சேவையானது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் சீரற்ற காலநிலை மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்திற்கு தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த கப்பலானது மதியம் 12:15 மணியளவில் காங்கேசன்துறையை சென்றடைந்துள்ளது. இந்த கப்பலானது இன்று பிற்பகல் 1:30க்கு மீண்டும் காங்கேசன்துறையில் இருந்து நாகப்பட்டினம் நோக்கி பயணித்துள்ளது. இந்தியாவிலிருந்து 83 பயணிகள் குறித்த கப்பலில் பயணித்திருந்ததுடன் 83 பயணிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து பயணித்துள்ளனர். இந்த பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த வாரத்தின் 6 நாட்களும் இடம்பெறும் என சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார்.
இந்தியா இலங்கை கூட்டாண்மை எதிர்கால வளர்ச்சிக்கு முக்கியம் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இலங்கையின் சமகால அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில திட்டங்கள் வரவேற்கத்தக்கது எனவும் கொழும்பில் நடைபெற்ற மாநாடொன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கூட்டாண்மை என்பது அவசியமானது என்று குறிப்பிட்டுள்ள சந்தோஷ்யா இரு நாடுகளும் நாகரிக காலம் முதல் உறவுகளை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் எதிர்காலம் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளதாகவும் கொழும்பில் வைத்து சந்தோஷ்யா தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் இணைப்பு எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் போன்ற துறைகளில் பகிரப்பட்ட இலக்குகளுடன் பயணிப்பது அவசியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளும் 21ஆம் நூற்றாண்டில் வளர்ந்து வரும் வாய்ப்புகளுக்கு ஏற்ப மாற்றமடைய வேண்டும் என்றும் சந்தோஷ்யா மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுவான சவால்களை எதிர்கொள்வதனூடாக வெற்றி பாதையை அடைய முடியும் என்றும் சந்தோஷ்யா மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பில் sri lanka அரசாங்கம் தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் என எதிர்பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றும், மாறாக அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எனவே தமிழ் மக்களுடைய பசிக்குரிய உணவு எது என்பதை தீர்மானிக்க வேண்டும் எனவும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
sri lanka வின் புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு ஆகியன தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக இணைந்து செயற்படுவதற்கு தமிழ் தேசிய முன்னணி விடுத்த அழைப்பினை இலங்கை தமிழரசுக் கட்சி நிராகரித்துள்ளது. உரிய நேரம் வரும்போது நாடாளுமன்றத்தில் கூட்டாக இணைந்து செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தற்போதைய அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாலும் அதற்கான முன்வரைவு எதையும் சமர்ப்பிக்காத நிலையிலும் தமிழரசுக் கட்சி இதனை கூறியுள்ளது. இந்த நிலையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்க விவகாரத்தில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து செயலாற்றுவது குறித்து ஆரம்பத்தில் இருந்தே முனைப்பை காண்பித்து வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் அவருடைய நிலைப்பாடு தொடர்பில் வினவிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். சுமார் 80 வருடங்களாக தமிழர்கள் உரிமை பசியுடன் வாழ்வதாகவும் அந்த உரிமை பசிக்காக செய்த தியாகங்கள் அளப்பரியவை என்றும் அவர் கூறியுள்ளார். அதற்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்துள்ள நிலையில் உரிமைகளுக்காக போராடி வரும் தமிழினத்தின் தேவை மற்றும் கோரிக்கை என்னவென்பதை நாங்கள்தான் வெளிப்படையாக கூற வேண்டும் என்றும் மாறாக அரசாங்கம் கூறும் வரை காத்திருக்க முடியாதென்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் தமிழரசு கட்சி மாத்திரமன்றி தமிழ் தேசியத்தை நேசிக்கும் சகல கட்சிகளும் இணைந்து ஒரு பொது நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆகவே தனிமனித விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் ஒரு இனத்தின் அடையாளத்தை முன்னிறுத்திய பயணத்தில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு அமைய செயற்பட வேண்டும் என்றும் மாறாக அதிலிருந்து விலகிச் சென்றால் வரலாறு ஒருபோதும் எம்மை மன்னிக்காதென்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா நெடுங்கேணி வெடுக்குநாரி மலையில் இடம்பெறவுள்ள சிவராத்திரி தின வழிபாடுகள் தொடர்பாக ஆலய பூசாரி மதிமுகராசா மற்றும் முக்கியஸ்தரான பூபாலசிங்கம் ஆகியோர் நெடுங்கேணி காவல்துறையினரால் அழைக்கப்பட்டு விவரங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சிவராத்திரி விரத பூஜைகளை காலை முதல் மாலை 6 மணி வரை வெடுக்குநாரி மலையில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக ஆலயத்தின் பூசகர் மதிமுகராஜா தெரிவித்துள்ளார்.
நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகள் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழ் உள்ளதாக தெரிவித்து பொதுமக்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த வருடம் சிவராத்திரி தினமன்று மாலை 6 மணிக்கு பின்னர் சிவராத்திரி பூஜைகளை செய்ய முற்பட்ட 8 பேர் நெடுங்கேணி காவல்துறையினரால் அராஜகமான முறையில் கைது செய்யப்பட்டனர். இது தமிழ் மக்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியதோடு காவல்துறையினரின் செயற்பாடுகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது தொடர்பான வழக்கு வவுனியா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கைது செய்யப்பட்ட 8 பேரையும் வழக்கில் இருந்து முழுமையாக விடுதலை செய்த நீதிபதி காவல்துறையினரால் தாக்கல் செய்த வழக்கினையும் தள்ளுபடி செய்திருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள சிவராத்திரி தினம் தொடர்பாக ஆலய பூசாரியார் மற்றும் முக்கியஸ்தர் ஒருவர் நெடுங்கேணி காவல்துறையினரால் அழைக்கப்பட்டு அவர்களிடம் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த முறை சிவராத்திரி விரத பூஜைகளை காலை முதல் மாலை 6 மணி வரை வெடுக்குநாரி மலையில் முன்னெடுப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஆலயத்தின் பூசகர் மதிமுகராசா தெரிவித்துள்ளார். மாலை 6 மணிக்கு பின்னர் பிறிதொரு பகுதியில் சிவனுக்கான இரவு அனுஷ்டானங்களை செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் சிவராத்திரி தினம் வெடுக்குநாரிமலையில் சிறப்பாக இடம்பெறும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஒன்றிணைந்த வேலை திட்டத்தின் ஊடாக யானை தொடருந்து மோதலுக்கு தீர்வை வழங்க முடியும் என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா வனஜீவராசிகள் அமைச்சும் போக்குவரத்து அமைச்சும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் வேலை திட்டம் ஒன்றை நோக்கி செல்லுமாறும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
සමාජමය.
உலகளாவிய ரீதியில் காட்டு யானைகள் தொடரூந்துகளில் மோதுவதால் ஏற்படும் விபத்துக்களை தடுக்க பல வெற்றிகரமான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்திய தொடருந்து கூட வனஜீவராசிகள் திணைக்களத்துடன் இணைந்து கவக் என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. வெப்பநிலையை கண்காணிக்கும் ஒளிப்பதிவு கேமராக்கள் போன்றவைகளும் இங்கே பயன்படுத்தப்படுவதால் இதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் கென்யா போன்ற நாடுகளில் தூண்களுக்கு மேலால் செல்லும் தொடருந்து வழித்தடங்களும் சுரங்க பாதைக்குள்ளாக போகின்ற தொடருந்து பாதைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு மேலதிகமாக தேனீ கூடுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம் இந்த ஆபத்துக்களை குறைக்க முடியும். எனவே வனஜீவராசிகள் அமைச்சும் போக்குவரத்து அமைச்சும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் வேலை திட்டம் ஒன்றை நோக்கி செல்லுமாறு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தப்பிச் சென்ற வாகனத்தினை கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியின் காணொலிகளின் அடிப்படையில் காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் 7 பேர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் கைதடி வீதியிலுள்ள இந்து மயானத்திற்கு பூதவுடலை எடுத்துச் சென்றவர்கள் மீது நேற்றைய தினம் வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அந்த இடத்தில் இருந்து தப்பிச் சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிகள் சுட்டுக்கொலை, காவல்துறையினரை சுட முயற்சித்த நிலையில் சம்பவம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் தீர்வை எதிர்பார்க்க முடியாது, தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையை வலியுறுத்திய ஸ்ரீதரன். வெடுக்குநாரி ஆலய நிர்வாகத்திடம் காவல்துறையினர் விசாரணை, சிவராத்திரி தின ஏற்பாடுகள் குறித்தும் விளக்கம். மொழியை வைத்து நாட்டை பிரிக்கும் மோடி, ஹிந்தி திணிப்புக்கு சீமான் காட்டம். கமாசினால் விடுவிக்கப்படவுள்ள 6 பணைய கைதிகளில் 5 விடுவிப்பு, பலஸ்தீன கைதிகளும் பரஸ்பரம் விடுதலை.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.